மிகப் புனிதமானது திருமலை கஷேத்திரம், கலியுக வைகுண்டம்.
மயர்வர மதிநலம் அருளினன் எவன் அவன், அயர்வரு அமரர்கள் அதிபதி எவன் அவன் என்று ஆழ்வார்கள் போற்றுகிற மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணுதான் திருமலையில் வெங்கடேச பெருமாளாக எழுந்தருளி இருக்கிறார்.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா, ஆனந்த நிலைய வர பரிபாலகா.
வெங்கடேச பெருமாளை நினைத்தால் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஜெயமாகும் என்று எல்லோருமே நம்புகிறோம்.
இனி என்றைக்கும் நமது பக்தர்களுக்கு எந்தவித பயமும் இல்லை.
திருமலையில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அந்த கலியுக வரதனை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் என்று சர்வேஸ்வரனாக எல்லாம் வல்ல பரம்பொருளாக பார்த்து அவருடைய பெருமைகளை இந்த திரைப்படம் நமக்கு நன்றாக காட்டுகிறது.
கலியுக வைகுண்டபுரே ஸ்ரீதர வெங்கடகிரி.
உண்மையான பக்தர்களின் உணர்வுகளுக்கு ஏற்ப பகவான் எப்படியெல்லாம் விளையாடுவார் என்பதைத்தான் இந்த திரைப்படத்தில் பார்க்கிறோம். அதுவும் என்ன அழகான பெயர், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். திருமலையில் இப்படிப்பட்ட அழகான காட்சிகள்.
ச மகசனி ச த நி ச மா ச மகசனி ச த நி.
ஏரியல் வியூ என்று சொல்லுவார்களே, மேலே இருந்து பார்க்கக்கூடிய வகையில் ஏழுமலை ஏழுமலை என்று நாம் சொல்லுவதை உண்மையிலேயே அந்த ஏழு மலைகளையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய வகையில் காட்சிகள் மிக அற்புதமாக இருக்கின்றன.
ஆனந்த நிலையமானதே.
திரைப்படத்தின் நிறைவு பகுதியில் எவ்வளவு உருக்கம்! பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அழுகை வருகிறது, கண்களெல்லாம் பனித்து போகின்றன.
கண் போல காருமையா.
குலசேகர ஆழ்வாருடைய ஒரு வரி நினைவுக்கு வருகிறது. அவர்தான் சொன்னார், அந்த எம்பெருமான் பொன்மலை மீது ஏதேனும் ஆகேனோ என்று கேட்டார். குலசேகர ஆழ்வார் ஆசைப்பட்டது போல நாமும் கூட அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனுடைய காலடியில் ஏதாவது ஒரு சின்னஞ்சிறு கல்லாகவாவது இருக்க மாட்டோமா?
இந்த படத்தை பார்க்கக்கூடிய பெண்கள் அழுது விடுவார்கள். இதை ஏன் சொல்கிறேன் என்று கேட்கிறீர்களா? நான் அழுது விட்டேன். கடவுளிடத்தில் அழுதால் அதற்கு பேர் அழுகை இல்லை, அது நெகிழ்ச்சி. நம்முடைய மனமெல்லாம் உள்ளமெல்லாம் நெகிழ்ந்து அப்படியே அந்த கடவுளுடைய காலடியில் சங்கமித்து விடுகிறது என்றுதான் பொருள். கோவிலுக்கு போய் பகவான் காலடியில் விழுகிற அதே அனுபவம் திரைப்படத்தை பார்க்கும்போது ஏற்படுகிறது. அந்த வகையில் இந்த திரைப்படம் பெயருக்கேற்றாற் போல பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது.
சுவாமி.
மொழிபெயர்ப்பு அனுபவங்கள் எனக்கும் கூட கொஞ்சம் உண்டு என்பதனால் தான் இதை சொல்கிறேன். பிரிட்டானிகா என்சைக்ளோபீடியா என்று வெளிநாட்டிலே இருந்து வரக்கூடிய அந்த பெரிய பதிப்பு, நிறைய தொகுப்புகள் அந்த புத்தகத்தில் இருக்கும். அந்த புத்தகத்தை தமிழில் மொழிபெயர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு வெங்கடேச பெருமாள் அருளால் கிடைத்தது. மொழிபெயர்க்கும் போது அது எவ்வளவு கஷ்டமான விஷயம், எத்தனை முயற்சி, எத்தனை பிரயத்தனம் அதற்கு தேவை என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதனால் இந்த திரைப்படத்தை இன்னொரு மொழியிலே இருந்து தமிழுக்கு கொண்டு வரும்போது எவ்வளவெல்லாம் இந்த திரைப்பட குழுவினர் பிரயத்தனங்கள் எடுத்திருப்பார்கள், அவையெல்லாம் வெங்கடேச பெருமாள் அருளால் சாத்தியமாகி இருக்கின்றன என்பதையும் நான் மனமாற உணர்கிறேன். மகாகவி பாரதியார் எல்லோருக்கும், குறிப்பாக தமிழர்களுக்கு ஓர் வேண்டுகோள் விடுத்தார். தமிழர்களெல்லாம் சென்றிடுவீர் எட்டு திக்கும், கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்திங்கு சேர்ப்பீர், பிறநாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழ் மொழியில் பெயர்த்தல் வேண்டும் என்று சொன்னார். தெலுங்கு மொழியில் ஒரு திரைப்படமாக எடுத்து அந்த தெலுங்கு மொழி திரைப்படம் இப்போது தமிழுக்கு வருகிறது என்று பார்க்கும்போது, பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் எங்கேயெல்லாம் நல்ல விஷயங்கள் இருக்கின்றனவோ அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் தமிழுக்கு கொண்டு வர வேண்டும், தமிழர்கள் நல்ல விஷயங்களை தேடி தேடி கொண்டு வர வேண்டும் என்று பாரதியார் ஆசைப்பட்டாரே, அந்த ஆசையை இவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள்.
மாதவா கேசவா மதுசூதனா.